அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் இருபத்தி இரண்டுல என்ன அப்படின்னா தேசிய கணித தினம், national mathematics day. இது யாருடைய பிறந்த நாளை வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னா நம்முடைய Srinivasa Ramanujan அவர்களுடைய பிறந்த தினத்தை தான் நாம் நேஷனல் மேத்தமேட்டிக்ஸ் டேவாக நம்ம கொண்டாடுறோம். இதை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ராமானுஜம் அவர்களுடைய நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா கொண்டாட்டத்தில் அப்போது பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் இந்த தேசிய கணித தினத்தை வந்து அறிவிக்கிறார். ராமானுஜம் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் நாள் பிறந்தார். இவருடைய குழந்தை அந்த காலகட்டத்தில் இவர் குழந்தையாக இருக்கும்போது ரெண்டு வயசுலேயே பல போராட்டங்களை கண்டார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ரெண்டு வயசுல இருக்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இவருடன் பிறந்தவர்கள் அனைவருமே வந்து பெரியம்மை நோயால் இறந்து விடுகிறார்கள். நம்முடைய ராமானுஜம் அவர்கள் மட்டும்தான் பிழைத்து கொள்கிறார். இவருடைய அப்பா வந்து ஒரு சும்மா சின்ன சாதாரண ஒரு கிளர்க்காக ஒரு குமஸ்தா வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயதிலேயே மேக்ஸில் ரொம்ப இவருக்கு ஆர்வம் அதிகம். பெரிய அதாவது கணிதவியலாளர்கள் கூட இந்த கா இந்த கால்குலேஷனுக்கு இதுக்கு என்ன சொல்யூஷன் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது மிக செளிய வரியில அந்த சூத்திரங்களையும் வாய்ப்பாடுகளையும் பயன்படுத்தி சொல்யூஷன் கொடுத்துருவாருங்க ராமானுஜம் அவர்கள். தன்னுடைய ஏழாவது படிக்கும் போதே பிஏ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டியூஷன் எடுத்தவர் தான் ராமானுஜம் அவர்கள். இவருடைய கணிதத்துக்கு அவருக்கு எப்படி அந்த ஆர்வம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்து a synopsis of elementary results of and applied mathematics அப்படிங்கிற அந்த நூலை வந்து தான் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதலாக அமையுது. கணிதத்தில் ஆர்வத்தை ரொம்ப தூண்டுது. அது வந்து பல கணித முடிவுகளுடைய தொகுப்பாக அமைக்கப்பட்டது தான் அந்த நூல். அந்த நூலை படித்து தான் அவருக்கு மிகப்பெரிய ஆர்வம் உருவாகுது. இவருக்கு வந்து வசதி இல்லைங்க. வசதி இல்லாதனால ஸ்லேட்லேயே தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா கால்குலேஷன்ஸை போட்டு போட்டு ஏதாவது ஒரு நோட்டு தான் வச்சுருப்பாராம். அந்த ஒரு நோட்லேயே வந்து அந்த அதுக்கான விடைகள் சொல்யூஷன் கிடைக்கும் போது அந்த நோட்டில் வந்து அதை குறிச்சிக்குவாராம். அந்த நோட்டை காமிக்கும் போது நிறைய பேராசிரியர்கள் கணிதவியலாளர்கள்லாம் வந்து இவரை கிண்டல் பண்ணாங்களாம். அதன் பிறகு இவர் அங்கீகரிக்கவே இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காலகட்டங்களில் தான் ஹார்டி அவர்கள் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துக்கு ராமானுஜம் அவர்களை அழைத்து மிகச்சிறந்த கணிதவியலாளர் ராமானுஜம் என்று உலகறிய செய்தார் என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அதன் பிறகு குறுகிய காலத்திலேயே வந்து ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு பிறகு அவர் வந்து என்ன கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டுறாருங்க. அதன் பிறகு இந்தியா வராரு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுல காச நோயால் பாதிக்கப்பட்டு ராமானுஜம் அவர்கள் இறந்து விடுகிறார். இவருடைய பதிமூன்றாவது வயதிலேயே முக்கோணவியல் கோட்பாடுகளை கண்டறிந்தாருங்க ராமானுஜம். அது மட்டும் இல்லைங்க, ஒன் பை என் அதோடைய வந்து பதினைந்து தசம இடங்களுக்கான அந்த ஆயிலர்ஸ் மாறிலியை வந்து நம்முடைய ராமானுஜம் அவர்கள் கண்டுபிடிக்கிறார். இவருடைய ராமானுஜம் அவர்களை வந்து நோய்வாய்ப்பட்டு கிடக்கும் போது அவருடைய அந்த பேராசிரியர் அந்த ஹார்டி வந்து அவர் சந்திக்க வராருங்க. அப்ப சந்திக்க வரும்போது ஹார்டி அவர்கள் சொல்றாரு, என்னுடைய கார் நம்பர் வந்து ராசியானதே கிடையாது, இந்த கார் நம்பர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது ராசி இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உடனே ராமானுஜம் அந்த படுத்த படுக்கையிலே கூடிய அந்த மேத்தமேட்டிக்ஸ் ஆன்சர் சொல்றாரு பாருங்க. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பதுங்கிறது மிக ஒரு அருமையான எண். இரு கணங்களினுடைய இரு எண்களினுடைய கணங்களின் கூட்டுத்தொகையாக இது அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு உடனே அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது equal to one cube plus twelve கியூபை கூட்டினாலும் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வரும். ஒன்பது கியூபு பிளஸ் டென் கியூபை கூட்டினாலும் உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வரும். இப்படி ஒரு சிறப்பான எண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த ஆய்வுலேருந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த ஒரு முழு எண்ணையும் இரண்டு பகா எண்களினுடைய கூடுதலாக அமைக்க முடியும் அப்படிங்கிறதான் தன்னுடைய ஆய்வுகளில் வந்து அவருடைய அனுமானமாக கருதி அதை அவர் சொன்னாருங்க. அதனால தான் நாம் அந்த ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பதை ராமானுஜம் எண் அப்படிங்கிறத நாம் அனைவராலும் சொல்கிறோம். அதே மாதிரி வந்து அவர் ஒரு மாயச்சதுரம் கட்டம் வந்து ஒரு அமைச்சாருங்க. அந்த மாயச்சதுர கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு மூலைகளை கூட்டினாலும் உங்களுக்கு நூற்றி முப்பத்தி ஒன்பது வருங்க. அதே மாதிரி உள்சதுரங்களோட எண்ணிக்கையில கூட்டினாலும் நூற்றி முப்பத்தொம்போது வருங்க. எங்க கூட்டினாலும் நூற்றி முப்பத்தொம்போது வர மாதிரி அந்த ஒரு மாயச்சதுர கட்டத்தையும் நம்ம ராமானுஜம் அவர்கள் வந்து அமைச்சாருங்க. அது மட்டுமல்ல, எண்களினுடைய அந்த ஆய்வுகள் குறித்து பாருங்க, அவர் வந்து ஒரு மூன்றுங்கிற ஒரு எண் எப்படி கிடைக்குதுன்னு சொல்றாரு பாருங்க. Three plus zero, two plus one, அதே மாதிரி one plus one plus one. இதே மாதிரி ஃபோருக்கு எடுத்துட்டிங்கன்னா ஃபோர் ப்ளஸ் ஜீரோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ப்ளஸ் ஒன், அதே மாதிரி டூ ப்ளஸ் டூ, அதே மாதிரி two plus one plus one, அதே மாதிரி நான்கு ஒன்று, one plus one plus one plus one கூட்டினா நாலு. அப்போ ஒரு சின்ன எண்ணுக்கே இத்தனை ஆய்வுகளை பண்ணும்போது இதில் வந்து மிகப்பெரிய எண்ணுங்களை போகும்போது எப்படி இருக்குங்கிற அந்த எண்ணிற்கான ஆய்வுகளையும் ராமானுஜம் அவர்கள் மேற்கொண்டாருங்க. பல கணிதவியலுக்கான சூத்திரங்களையும் அதற்கான சமன்பாடுகளையும் அதற்கான தீர்வுகளையும் நமக்கு கொடுத்தவர் தான் மாபெரும் கணிதவியலாளர் ராமானுஜம் அவர்கள். அவருடைய பிறந்த தினம்தான் இந்த டிசம்பர் இருபத்தி இரண்டாம் நாள். அவருடைய இந்த பிறந்த நாள் நினைவாகத்தான் நாம் அவர் national mathematics day, தேசிய கணித தினம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.